நீங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருதில்ல, அப்போ வந்து மின்சாரம் கிடையாது, போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே கிடையாது. அப்போ அவங்க வந்து உப்பை பயன்படுத்தவே மாட்டாங்க. ஏன் கடற்கரையில் போய் உப்பு எடுத்துகிட்டு வந்து பயன்படுத்த மாட்டாங்களா நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கடற்கரையில் வந்து உப்பை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு கிராமத்துக்காரங்க இப்படி கூட வாழலாம். எப்படின்னா ஒரு கிராமத்துக்காரங்க என்ன பண்ணால் திட்டமிடலாம். ஏன்னா ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ உப்பு போதும் அப்படின்னா ஒரு குடும்பத்திற்கு ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னா பத்து கிலோ உப்பு போதும். நீங்கள் உப்பு இல்லாமல் என்னால் வாழ முடியாது, மக்களால் வாழ முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அவங்க ஒருவேளை நான் ஒரு கற்பனை பண்ணுறேன், அதாவது யூகிக்கிறேன், எதிர்காலத்தில் இப்படியும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பை தேடி கட வாங்க கடற்கரைக்கு போய் நம்ம உப்பை உற்பத்தி பண்ணிட்டு வருவோம். ஏன்னா அதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது. அது வந்து உப்பை உற்பத்தி பண்ணுறது சாதாரண வேலையே கிடையாது. ஒரு ஒரு வயல்லேருந்து தண்ணீரை பாய்ச்சணும், அதுலேருந்து இன்னொரு வயலுக்கு மாற்றணும், அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும். அதுக்கு வெயிலெலாம் தேவை. எல்லா நாட்டிலையும் அதை உப்பை உற்பத்தி பண்ண முடியுமான்னு எனக்கு தெரில. சரி, உப்பை வந்து அவங்க உற்பத்தி பண்ணுறதுக்காக என்ன பண்ணுற, உப்பை எடுத்துகிட்டு வர்றாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு தேவையான உப்பு ஒவ்வொரு குடும்பத்துக்காரங்களும் என்ன பண்ணுறாங்க, கடற்கரைக்கு போகிறாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு கிலோ உப்பு ஒரு மாதத்துக்கு தேவை. ஒரு ஆளுக்கு வருஷத்துக்கு பத்து கிலோ உப்பு போதும் அப்படின்னா ஒரு ஒரு ஒவ்வொருத்தரும் தனக்கு தேவையான பத்து கிலோ உப்பை அவங்க சுமந்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கழுதை மேலேயே ஏற்றி வச்சுட்டு வராங்க. கழுதை மேலே ஏற்றி வச்சு இவங்க பாட்டுக்கு நடந்து வராங்க கழுதையை கூட்டிகிட்டு. கழுதை இப்போ அதுக்குள்ளே அழிஞ்சு போயிடும். அது கழுதையை பார்க்கவே முடியல, அதை அழிச்சு விட்டாங்க. அந்த மாதிரி அது மாதிரி இருக்குது. அப்படின்னா இப்போ வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, மின்சாரம் இல்லை, வாகனங்கள் போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே இல்லை, தொழிற்சாலை இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த மாதிரி வாழ்க்கை தான் வரப்போகுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு கிராமத்தில் ஒவ்வொரு கிராமத்தில் உள்ளவங்களும் என்ன பண்ணுறாங்க, வாங்க கடற்கரைக்கு போய் நம்ம உப்பை உற்பத்தி பண்ணிட்டு வருவோம், இந்த வருஷத்துக்கு தேவையான உப்பை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் வாங்க, ஆளுக்கு பத்து கிலோ உப்பு எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போகிறாங்க. போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இப்போ வந்து உங்கள் ஊருக்கும் கடற்கரைக்கும் எவ்வளோ தூரம்? ஒரு ஐம்பது கிலோமீட்டர், ஒரு நூறு கிலோமீட்டர், இது நிறைய வித்தியாசப்படும். ஒருத்தருக்கு சில சிலருக்கு இரநூறு கிலோமீட்டர். கொடைக்கானலில் உள்ளவங்களாம் மலையிலேருந்து இறங்கி போய் அவங்க கடற்கரைக்கு போய் உப்பு எடுத்துகிட்டு வரணும். ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் இருக்கும். இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து உங்களுக்கு மின் மோட்டார் எதுவும் கிடையாது. மி அப்போ தண்ணியை வந்து அனாவசியமாக பயன்படுத்த மாட்டாங்க, குறைவாக தான் பயன்படுத்துவாங்க. மின் வ அங்கே நீர் வளம் அதிகமாக இருக்கும், நிலத்தடி நீர் வளம் அதிகமாக இருக்கும், நல்லா மழை பெய்யும் இயற்கையோடு. ஏன்னா அங்கே வந்து வெப்பமயமாதலுக்கே வா வாய்ப்பு இல்லை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விடும், போக்குவரத்து வாகனங்கள் மூட்ட மூடப்பட்டு விடும். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கேஸ் ஸ்டவ் அதன் மூலமும் வந்து வெப்பம் உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த வகையிலுமே இந்த பூமி வெப்பமயமாதலுக்கான காரணங்களே தடுக்கப்பட்டு விடும்.
நீங்கள் தொழிற்சாலைகள் எதுவும் இருக்காது, அதன் மூலம் புகை எதுவும் வெப்பம் போயிட்டு இருக்காது. அதனால் வெப்பமயமாதல் என்பதே இருக்காது. அதனால் நல்லா மழை பெய்யும். நீங்கள் கொரோனா ஊரடங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் நல்லா மழை பெஞ்சுது. ஏன்னா எல்லாருமே வண்டி ஓட்டுறது, நிறைய தொழிலெலாம் நின்று போச்சா. அப்போ இங்கே ஒரு குளிர்ச்சி வந்துருச்சு. ஒரு சூழல், ஒரு பசுமையில் ஏற்பட்ட மாற்றத்தின் தட்ப வெப்பநிலையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக இங்கே நிறைய மழை பெஞ்சுது, நல்லா மழை பெஞ்சுது. அப்புறம் திரும்பவும் மழை இல்லாமல் போச்சு. திரும்பவும் ம மக்கள் சகஜமாக வாழ ஆரம்பித்தாங்க, வண்டி கிண்டியெல்லாம் எடுத்து ஓட்ட ஆரம்பித்தாங்க, தொழிற்சாலைகள் இயங்கியது, திரும்பவும் மழை வராமல் போயிடுச்சு. இது தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் யாரும் வண்டி ஓட்ட போகிறதில்ல, தொழிற்சாலைகள் எதையும் இயங்க போகிறதில்ல. அப்போ வந்து புவி வெப்பமயமாதல் இருக்குல்ல, அது நின்றோம், அப்படியே நிறுத்தப்பட்டு விடும். புவி குளிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும், நல்லா மழை பெய்யும். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சும்மா எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். மரங்களை மரங்கள் வெட்டுகிற அந்த இதெல்லாம் இருக்காது. எல்லாருமே ஒருங்கிணைந்த வேளாண்மை என்கிற விவசாயத்தை தானே பண்ண போகிறாங்க. பழங்கள் காய்கறிகளை உற்பத்தி பண்ணுறது தானே அவங்களோட வேலை. சும்மா நாற்று நடுறதெல்லாம் அப்போ கிடையாது. நான் அப்போ நாற்று நடுறது வந்து ஒரு சமவெளி, அது ஒரு புல், ஒரு ஒரு அடி உயரத்துக்கு வளரும், ரெண்டு அடி உயரத்துக்கு வளரும், அப்புறம் அறுவடை பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ இது வந்து இப்போ உள்ள விவசாய முறை. அதே ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு மக்கள் எல்லாரும் விவசாய முறையை எளிதாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பழ மரங்கள், காய்கறிகள் இதைத்தான் நடுவாங்க. அப்போது ஒரே பசுமையாக இருக்கும், காடுகளாக இருக்கும். அப்போது ஒரு கிராம இந்த உலகமே காடுகளாக மாறிவிடும். அப்படி தானே? அது உண்மை தானே? அப்படி இருக்கும்போது அப்போ ஒரு கிராமத்தில் உள்ளவங்க ஒரு கடற்கரைக்கு போய் வாங்க வாங்க உப்பு எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஒரு கடற்கரைக்கு உப்பு எடுக்கிறதுக்காக போகிறாங்க. உப்பு எடுக்கிறதுக்காக நடந்தே போகிறாங்க. ஏன்னா வண்டி எதுவும் தான் கிடையாது. க வழி இப்போ இப்போ இருக்கிற அந்த தார் ரோடு இதெல்லாம் வந்து கா நாளடைவில் வந்து மா செதஞ்சு போயிடும், பராமரிக்க முடியாமல் புல்லுகள் வளர்ந்து அது வந்து மறைக்கப்பட்டு விடும்னு வச்சுக்கோங்க. அதில் நிறைய பேர் வீடுலாம் கட்டுவாங்க. அதுக்காக அவங்க நிலத்தை வந்து சாலைகளெல்லாம் அவங்க ஆக்கிரமிப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். ஏன்னா விளைநிலம் உற்பத்தி செய்கிறதுக்கு உங்களுக்கு விளைநிலம் வேணும். அப்போ அகலமான சாலைகள் இருக்குல்ல, நாலு வழி சாலை, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஏன்னா போக்குவரத்து வாகனங்கள் தான் எதுவும் கிடையாது, அப்புறம் எதுக்கு அந்த சாலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சாலைகளெல்லாம் இடித்து தள்ளிட்டு இடித்து தகர்த்துட்டு விளைநிலங்களாக மாற்றுவாங்க. விளைநிலங்களை கைப்பற்றுறதுக்கு அவ்வளோ பெரிய போட்டி நடக்கும். இப்போ உங்களுக்கு சாலைகளும் இல்லை, நிறைய பசுமையாயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் மரங்கள், அடர்ந்த மரங்கள் ஆகிப்போச்சு. அப்படி தானே? அடர்ந்த மரங்கள். இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் கிராமத்துலேருந்து உப்பை எடுக்கிறதுக்காக வாங்க கடற்கரைக்கு போகலான்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுங்களேன், கடற்கரைக்கு கூட நீங்கள் சரியாக போயிடுவீங்க. ஆனால் கடற்கரையிலேருந்து திரும்பி வர்றீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வழி வழி தவறிடுவீங்க. நீங்கள் கரெக்டாக உங்கள் கிராமத்துக்கு தான் வருவீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பசுமையாக இருக்கும், மரங்கள் அடர்ந்து இருக்கும். மரங்கள் அடர்ந்த அந்த ஒரு வாழ்க்கை முறை அது. எங்கே பார்த்தாலும் மரங்கள் அடர்ந்திருக்கும். அப்போது நீங்கள் உங்கள் கிராமத்துலேருந்து நீங்கள் கடற்கரைக்கு போயிடுவீங்க. எங்கே போனாலும் இப்படி இந்த திசையில் போனால் ஏதோ ஒரு கடற்கரை வரும், போயிடுவீங்க. ஆனால் கடற்கரையிலேருந்து மீண்டும் உங்கள் கிராமத்துக்கு வரணுன்னா உங்களுக்கு வழி தெரியணும். உங்களுக்கு வந்த வழியே மறந்து போயிடும். ஏன்னா அவ்வளோ பசுமையாக இருக்கும். உங்களுக்கு சாலைகள், தெளிவான சாலைகள் இருக்காது. சாலைகளை ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருவாங்க. சாலைகளை யாரும் விட்டு வைக்க மாட்டாங்க.
மற்றவங்க வந்து போகிறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் விட்டு வைக்க மாட்டாங்க. ஏன்னா வாகனங்களே கிடையாது. எதுக்கு உனக்கு அவ்வளோ பெரிய சாலைன்னு கேட்பாங்க. எதுக்கு உனக்கு நாலு வழி சாலை? ஏன்னா தான் உனக்கு வாகனமே இல்லையே. அப்புறம் போது அந்த சாலையை ஆக்கிரமிக்க தானே பார்ப்பாங்க. அப்போது சாலைகள்லாம் மறைச்சிருவாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கடற்கரைக்கு போகணுன்னா கூட இந்த சாலையில் நேரே இந்த நெடுஞ்சாலையில் பயணித்தா கடற்கரைக்கு போயிடலாம், அதே நெடுஞ்சாலையில் பயணித்து திரும்ப வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அங்கே கிடையாது. சாலைகளே தார் சாலைகளே இருக்காது. தண்டவாளங்களெல்லாம் பெகர்த்து பெயர்த்து எடுத்துருவாங்க. அதில் உள்ள இந்த இரும்பு இருக்குல்ல, அதை பயன்படுத்தி ஏதாவது ஆயுதங்கள் செய்யலாம், கருவிகள் செய்யலாம்னு சொல்லிட்டு அது தண்டவாளத்திலலாம் பெயர்த்து எடுத்துருவாங்க. எடுத்து பேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தண்டவாளத்தை அப்படியே காலி பண்ணிவிடுவாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க தண்டவாளத்தை விட்டு வைப்பீங்க, அப்படி எதெல்லாம் கிடைக்குமோ பேர்த்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு இரும்பு உற்பத்தி எல்லாமே நின்றுடும். அப்போ இதுதான் உங்களுக்கு கிடைச்ச இரும்பு. அதை வச்சு தண்டவாளம் அவ்வளோ ஈஸியாக, தண்டவாள இரும்பு வந்து அவ்வளோ ஈஸியாக துரு பிடிக்காது, அது ரொம்ப காலத்துக்கு வரும். அதனால் ஒரு ஒருத்தரும் அந்த தண்டவாளத்தை பேர்த்து எடுத்து அதை வந்து கத்தியாவோ கடப்பாறையாவோ மண்வெட்டியாவோ மாற்றிடுவாங்க நெருப்பில் பயன்படுத்தி. அப்போது தண்டவாளமும் இருக்காது, எந்த உங்களுக்கு வழித்தடமே இருக்காது. நீங்கள் போன வழி கரெக்டாக இந்த வழியில் போய் இந்த வழியில் திரும்புகிற மாதிரி உங்களுக்கு வழித்தடமே இருக்காது. நீங்கள் உங்கள் ஊருங்கிறது நீங்கள் போவீங்க, கடற்கரைக்கு போவீங்க, உப்பை எடுத்து திரும்பி வரும்போது உங்களுக்கு வழி மாறிடுவீங்க. ஆக அந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு ஊரை விட்டு வெளியே ரொம்ப தூரம் போகிறதுக்கே பயப்படுவாங்க. ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வே ஒருத்தர் ஒருத்தர் கிராமத்தில் வசிக்கிறாங்க. அப்போ வந்து கிராமம் கிராமமாக தான் வசிப்பாங்க. அந்த கிராமத்துலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வெளியில் போயிட்டு மீண்டும் வீடு திரும்புறதே பெரிய சவாலான விஷயம். அதனால் யாருமே நிலையான விஷயம் நிலையாக தான் வாழ்வாங்க. ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு பையனோ ஒரு அப்பாவோ அல்லது அக்காவோ தங்கச்சியோ அந்த வீட்டை விட்டு வெளியேறி ரொம்ப தூரம் போயிட்டு திரும்ப வர முடியாது, வழி தெரியாது உங்களுக்கு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். யார் யார் கேட்டாலும் நீங்கள் வழி சொல்ல மாட்டாங்க. அந்த ஊருக்கு போகிறது எங்களுக்கு என்னங்க தெரியும், அங்கிட்டு இப்படி ஒரு ஊர் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அவங்க ஊர் தெரியும், பக்கத்தில் என்ன ஊர் இருக்குது, பக்கத்தில் அந்த ஊ அவங்க ஊரை சுற்றி என்ன ஊரெல்லாம் இருக்குது அது மட்டும் தான் தெரியுமே தவிர அதுக்கு அங்கே என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சிக்கவே ஆசைப்பட மாட்டாங்க. நீங்கள் நீங்கள் இன்னொரு ஊருக்கு போயிட்டீங்கன்னா திரும்ப வர மாட்டீங்க. நீங்கள் ஒரு நாயை வந்து நீங்கள் வளர்க்குற ஒரு நாயை ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்ட விட்டுட்டு வர்றங்க, அல்லது ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு விட்டுட்டு வாங்க, அது உங்கள் வீட்டுக்கு திரும்பி வராது. அது வழி மாறிடும், அதுக்கு தெரியாது. அதே கணக்கு தான் நீங்கள் ஒரு ஆடோ மாடோ வளர்க்குறீங்க, ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கே விட்டுட்டு வாங்க, உங்கள் வீட்டுக்கு வராது, அது அது வழி மாறிடும். அதே மாதிரி தான் அது என்ன தேடினாலும் வழி மாறிடும். அதே மாதிரி தான் மனித உயிர்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நிலையாக ஒரு இடத்துல வசிப்பாங்க. நிலையாக ஒரு இடத்துல வசிக்காமல் நீ நாடோடி அலைஞ்சன்னா, நீ கண்ட மணிக்கு வாங்க டூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கேயா போனீங்கன்னா திரும்பி வரமாட்டீங்க, வழி தவறிடுவீங்க. ஏன்னா அது ஒரு பசுமையை சூழ்ந்த உலகம். அது புவி வெப்பமயமாதலே அங்கே கிடையாது. புவி குளிர்ச்சி அடைகிற உலகம் அது. மழை அவ்வளோ மழை பெய்யும், அவ்வளோ மரங்கள் வளரும். நீங்கள் வந்து மரத்தெல்லாம் வெட்டி பராமரிக்க முடியாது.
அது யார் இப்போ உங்கள்கிட்ட அந்தளவுக்கு வசதி கிடையாது, தொழில்நுட்ப வசதி கிடையாது. உங்கள் விவசாய நிலத்தை பார்த்துப்பீங்க, அவ்வளோதான். உங்கள் விவசாய நிலமும் மரங்களாக தான் இருக்கும், காடுகளாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து வெளியே போயிட்டு ஒரு உங்கள் ஊரை விட்டு வெளியில் போயிட்டு உங்கள் வீடு திரும்ப முடியாது. அவ்வளோ வழி மாறி போயிடுவீங்க, எங்கேயோ போயிடுவீங்க, உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிடுவீங்க. அதனால் வந்து உங்கள் பெற்றவங்களே உங்களை விட மாட்டாங்க. உங்கள் உறவினர்கள் யாரும் வந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு நீ அங்கிட்டு போயிடாத, தொலைஞ்சு போயிடுவ, திரும்பி நீ வீட்டுக்கு வரமாட்ட, அதனால் எக்காரணம் கொண்டும் உப்பு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கடற்கரைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நீ போன, திரும்பி வர்றது திரும்பி வந்தால் பார்த்துக்கலாம், அது அது அதிசயம்தான். ஏன்னா ஒரு சரியான வழித்தடம் இருக்காது. எல்லாருமே வந்து வழித்தடத்தை அவங்க பயன்படுத்திப்பாங்க, அதாவது அவங்கவுங்க ஆக்கிரமிச்சுப்பாங்க, அவங்களுக்கு விவசாய நிலத்துக்காக ஆக்கிரமிச்சுப்பாங்க. இன்றைக்கி பார்க்குறீங்களா நெடுஞ்சாலைகள், மாநில நெடுஞ்சாலைகள், மத்திய நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலைகள், இதெல்லாம் பார்க்குறீங்களா? ஆறு வழிப்பாதை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கு. அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, விவசாயத்துக்காக பெரிய போட்டி, நிலத்தை கைப்பற்றுகிற போட்டி நடக்கும். ஒருவேளை அரசாங்கமே எல்லா மக்களுக்குமான ஏற்பாடுகளை செய்தால் அது வேறு விஷயம். அப்போவும் அவங்க வந்து எவ்வளோ பெரிய சாலைகளை விட்டு வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் பேத்து எடுத்துருவாங்க. பேத்து எடுத்து விவசாயத்தை மா விவசாயமாக மாற்றிடுவாங்க. விவசாயம் அவங்கவுங்களுக்கு தேவையான நிலமாக ஆக்கிரமிச்சிருவாங்க. ஒரு இடத்துக்கு போயிட்டு நீங்கள் திரும்பி கரெக்டான வழித்தடம் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் கடற்கரைக்கு போய் நான் உப்பு எடுத்துகிட்டு வரேன், எனக்கு உப்பு இல்லாமல் இருக்க முடியாது, உப்பு போட்டு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு யாராவது நினச்சி நீங்கள் கடற்கரைக்கு போனீங்க, ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற கடற்கரைக்கு நீங்கள் போனீங்க, திரும்பி வீடு வந்து சேர மாட்டீங்க. நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்ட அங்கே அங்கே இருக்கிற கடற்கரையில் போய் நீங்கள் உப்பு எடுத்துகிட்டு பத்து பதினஞ்சு நாள் கழித்து திரும்ப ஒழுங்காக நீங்கள் வீடு வந்து சேர்ந்துக்கிட மாட்டீங்க. அந்த மாதிரி தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்து நிறையா நிலையாக ஒரு இடத்துல வசிக்கிறதுக்காக உங்களை நிர்பந்திக்கும். நான் எதெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் நிர்பந்திக்கும். நீ நிலையாக தான்ப்பா வசிக்கணும், நீ கண்ட மணிக்கு ஊர் மணிலாம் தெரிஞ்சாலும் தொலைஞ்சு போயிடுவ, அதனால் நீ வந்து ஒரே இடத்துல தான் வசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அப்படிங்கிற அந்த இது வந்து வந்துடும். அதனால் யாராவது கடற்கரைக்கு போய் உப்பு எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனீங்கன்னா தொலைஞ்சு போயிடும். நீங்கள் இது கடந்த காலத்துலேயே பார்க்கலாம். கடந்த காலத்துலேயே ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது, நடந்திருக்கு. ஒரு கிராமத்தை விட்டு அதிகமாக வெளியே எங்கேயும் போக மாட்டாங்க, ரொம்ப தூரத்துக்குலாம் போக மாட்டாங்க. ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போனவங்களும் இருக்காங்க. திரும்ப தன்னுடைய வீடு வந்து சேர முடியாமல் தொலைஞ்சு போனவங்களும் இருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த ஊர் எங்கே இருக்குது, இந்த ஊர் கூகுள் மேப்பு அது இதுன்னு ஆள் வழி சொல்கிறதுக்கு ஆள். அன்னைக்கு வந்து அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இன்னொரு நாற்பது வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு யாரும் வழி தெரியாது. ஒரு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஊரை சுற்றி உள்ள ஊர் பேர் தெரியலாம், அது என்ன ஊர், அதுக்கு அங்கே என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
அதனால் நீங்கள் கனவு கூட காணாதீங்க, உப்பு இல்லாமல் நம்மளால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உப்பு உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்டே தான் தீருவோம் ஆகிய அப்படின்ட்டு நீங்கள் கனவே காணாதீங்க. இப்படியெல்லாம் தான் இயற்கை நம்மளை வந்து குணப்படுத்துது, நோய்கள்லேருந்து நம்மளை விடுவிக்குது. இந்த மாதிரி காரணம் இல்லைன்னா உப்பு கிடச்சிட்டு இருக்க வரைக்கும் நம்ம அந்த உப்பு போட்டு தான் சமைச்சு சாப்பிட்டுட்டே இருப்போம். அதனால் வந்து இப்படியெல்லாம் தான் நாம் அந்த நோய்களின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட போகிறோம் என்பதை நாம் தெளிவாக உணர வேண்டும். நோய்கள்லேருந்து விடுவிக்கப்படுவோம், குற்றங்கள்லேருந்து விடுவிக்கப்படுவோம், நிறைய கெட்ட குணங்களிலிருந்து விடுவிக்கப்படுவோம், பேராசைகளிலிருந்து விடுவிக்கப்படுவோம். பேராசைக்கெல்லாம் அந்த உப்பு தான் காரணம். ஓ நீங்கள் வந்து வெறும் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, பழங்களை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் பேராசையெல்லாம் வராது. ஆசை தான் இருக்கும், வாழணும், ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை. பெருசாக அவங்களுக்கு பேராசையே வராது, வன்முறை உணர்ச்சியே வராது. வன்முறை உணர்ச்சிகள் தான் நோய்களுக்கு காரணம். குற்றங்கள் செய்கின்ற உணர்ச்சிகள் தான் நோய்களுக்கு காரணம். அந்த குற்றங்கள் செய்கின்ற உணர்ச்சி பேராசை, வன்முறை உணர்ச்சி. பேராசைங்கிறத விட அது செயற்கையான ஆசைன்னு தான் சொல்லணும். செயற்கையான ஆசை, வன்முறை உணர்ச்சி, கொலைவெறி, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அடிமைத்தனம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம்ல, அது ஒரு கெமிக்கல். அது ஏற்படுத்துகிற மூளையில் ஏற்படுத்துகிற மாற்றம் தான். மூளையில் ஏற்படுத்துகிற மூளையின் செயல்பாட்டு ஒரு தவறான நோக்கத்தை அது வந்து கற்பிக்குது. அதனால் வந்து அது ஏற்பட அதனால நம்ம வந்து இந்த மாதிரி வேறு வேறு வழியில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளால் சுயமாக சிந்திக்க முடியல. நாம் சிந்திக்கிறது நம்ம அறிவுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அது ஒரு முட்டாள்தனம். நீங்கள் விண்வெளிக்கு போகிறது, நம்ம வந்து புத்திசாலி ஆகிட்டோம், விண்வெளிக்கு போகிறோம், டிவி பார்க்குறோம், ஆராய்ச்சி, மனிதர்கள் முன்னேறிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோங்கள, அதெல்லாம் பணத்துக்காக அவங்க விண்வெளி, அறிவியலுக்காக பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக அறிவியலை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த அறிவியல் வந்து மூட நம்பிக்கை தான். பணத்தை சம்பாதிப்பதற்காக அறிவியலை பயன்படுத்துகிறாங்கள, அது மூட நம்பிக்கை. வாழ்வதற்காக அறிவியலை பயன்படுத்த வேண்டும். நம்ம வாழ்வதற்கு அறிவி அறிவியல் தேவை. இப்போ எனக்கு பணத்தை சம்பாதிக்கணும், அதுக்கு உதவாத அறிவியல் எனக்கு தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வாழ்வதற்கே அவங்களுக்கு அறிவியல் தேவை. நாம் ஏன் மற்றவங்ககிட்ட பேசணும், மற்றவங்ககிட்ட ஏன் அன்பாக இருக்கணும், எல்லாம் ஏன் விளையாடணும், இதெல்லாம் அறிவியல். ஏன் வந்து நாள் கிழமை, இந்த இது பௌ பௌர்ணமி, அமாவாசை, மாதத்துக்கு முப்பது நாள், வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், இந்த கணக்கெல்லாம் ஏன் நமக்கு தெரியணும், எழுதணும், ஏன் கணிதம், எண்ணறிவு, எழுத்தறிவு, இதெல்லாம் ஏன் நமக்கு முக்கியம், இது எல்லாமே அறிவியல். ஏன் காதலிக்கணும், ஏன் குடும்பமாக வாழணும், இது எல்லாமே அறிவியல். இதுதான் பகுத்தறிவு. வாழ்வதற்கு நமக்கு பகுத்தறிவு தேவை. பணத்தை சம்பாதிப்பதற்கு மட்டும்தான் நமக்கு அறிவியல் தேவையில்லை. அறிவியல் பணத்தை சம்பாதிப்பதற்கு உதவி செய்யலைன்னா நம்ம அறிவியலே தூக்கி போட்டுருவோம். அப்படி தான் ஒரு மனநிலையில் நம்ம அறிவியலை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் அறிவியல் என்பது பணம் எனும் நடைமுறை இல்லாத காலத்துலேயும் அறிவியல் மக்களுக்கு தேவை. அறிவியலை அடிப்படையாக கொண்டு தான் மனித உயிர்கள் வாழ முடியும். எல்லா உயிர்களும் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கு. எல்லா உயிர்களுக்கும் அறிவியல் தெரியும். நாமளும் அந்த நாம் நமக்கு தான் தெரியாது. அந்த அளவுக்கு பிற உயிரினங்களை விட மிக மோசமான நிலைக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் அந்த நிலை கூட அது தற்காலிகமானது தான். எதிர்வரும் காலங்களில் அந்த நிலையிலேருந்தும் நாம் மீண்டு விடுவோம், தப்பிச்சு விடுவோம். கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான நிலை அதுதான் இயல்பானது, எளிதானது, இயற்கையானது. இயற்கையை மீறி நம்ம என்ன, நம்ம கொஞ்ச காலம்தான் நம்ம தப்பிச்சு இயற்கையை மீறி வாழ முடியுமே தவிர எப்போதுமே இயற்கையை மீறி நம்மளால் வாழ முடியாது.